நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. நெல்லை ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் கட்டுப்பாட்டு அறை செயல்பட தொடங்கியது. அதிகாரிகள் தேர்தல் கண்காணிப்பு பணிகளையும் மேற்கொள்ள தொடங்கினர். அதன்படி அரசியல் கட்சி விளம்பரங்கள், அரசு அலுவலகங்களில் விளம்பரங்கள் மற்றும் தலைவர்கள் புகைப்படங்களும் அகற்றப்பட்டன. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் நாட்றாம்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கும் வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். எம்எல்ஏ அலுவலகத்தின் மின் இணைப்பு துண்டித்து அதிகாரிகள் சீல் வைத்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியில் அரசியல் கட்சியினரின் சுவர் விளம்பரங்கள் பெயிண்ட் கொண்டு அழிக்கப்பட்டது. மேலும் அரசு அலுவலகங்களில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களின் புகைப்படங்கள் அகற்றப்பட்டன. இதேபோல் விருத்தாச்சலம் சட்டமன்ற அலுவலகத்திற்கும் சீல் வைக்கப்பட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் கடைபிடித்து விருத்தாச்சலம் சட்டமன்ற அலுவலகத்திற்கு வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். நாடாளுமன்ற தேர்தலுடன் பல்வேறு மாநிலங்களில் காலியாக உள்ள 26 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் விளவங்கோடு, திரிபுராவில் ராம்நகர் தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதியும், மகாராஷ்டிராவில் அகோலா மேற்கு, ராஜஸ்தானில் பாகிதோரா ஆகிய தொகுதிகளுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதியும் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. குஜராத்தில் விஜாப்பூர், போர்பந்தர், மனவடார், கம்பாட், பகோடியா, கர்நாடகாவில் சோரப்பூர், மேற்கு வங்கத்தில் பகவன்கோலா ஆகிய 7 தொகுதிகளுக்கு மே 7ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. மே 15ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள டட்ரால், தெலங்கானாவில் செகந்திராபாத் தொகுதிகளுக்கும், மே 20ஆம் தேதி ஜார்க்கண்டில் கண்டே, உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ கிழக்கு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. மே 25ஆம் தேதி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவில் காலியாக உள்ள கைன்சாரி மற்றும் கர்னால் தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் துத்தி, பீகாரில் ஏகியான், மேற்கு வங்கத்தில் பாரா நகருக்கு ஜூன் 1ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதேபோன்று ஹிமாச்சலில் அண்மையில் கட்சி தாவி வாக்களித்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 6 தொகுதிகளுக்கும் ஜூன் 1ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.